வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட பொருளாதார ஆதாரங்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா நாட்டின் வருமானத்தை எப்படி கணக்கிடுறாங்க, அதுலயும் குறிப்பா இந்த ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி பத்தி நிறைய பேசப்பட்டிருக்கு. பார்க்கும்போது கொஞ்சம் எண்கள், ஃபார்முலா, புள்ளி விவரம்னு கொஞ்சம் தலைய சுத்துற மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம நோக்கம் வந்து இந்த நம்பர்களுக்கு பின்னால என்ன முக்கிய கருத்து இருக்கு, அது ஏன் நமக்கு முக்கியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஒரு நாட்டோட பொருளாதாரம் எப்படி இருக்கு, எப்படி போய்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஜிடிபி மாதிரி அளவீடுகள் ரொம்ப முக்கியம்தான். ஆனா அது எதை காட்டுது, எதை காட்டல அப்படிங்கறதையும் நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்களை வச்சு இதை பத்தி நாம கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல வந்து இந்த ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்ன? அதோட சேர்த்து ஜிஎன்பி ன்னு ஒன்னு இருக்கே, அது என்ன?
சரி, ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துல, பொதுவா ஒரு வருஷம்னு வச்சுக்கலாம், ஒரு நாட்டோட புவியியல் எல்லைக்குள்ள உற்பத்தி செய்யப்படுற எல்லா இறுதிப் பொருட்கள் மற்றும் சேவைகளோட மொத்த சந்தை மதிப்பு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது புவியியல் எல்லைக்குள் அப்படிங்கிறது.
அதாவது இப்போ இந்தியால இருக்கிற ஒரு வெளிநாட்டு கம்பெனி இங்க பொருள் தயாரிச்சா அது வந்து இந்தியாவோட ஜிடிபில சேருமா?
ஆமாம், கண்டிப்பா சேரும். உதாரணத்துக்கு ஒரு கொரியன் கார் கம்பெனி இங்க தமிழ்நாட்டுல ஒரு ஃபேக்டரி வச்சு கார் உற்பத்தி செஞ்சா அந்த காரோட மதிப்பு இந்தியாவோட ஜிடிபில தான் சேரும். ஏன்னா அந்த உற்பத்தி இந்தியா எல்லைக்குள்ள நடக்குது. ஆனா அதே நேரம் அமெரிக்கால வேலை செய்யற ஒரு இந்தியர் அங்க சம்பாதிக்கிற வருமானம் அது இந்தியாவோட ஜிடிபில சேராது.
ஓஹோ, புரியுது. அப்போ ஜிஎன்பி, கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட்னு சொல்றீங்களே, அது எப்படி இதுல இருந்து வேறுபடுது?
ம் ஜிஎன்பி அப்படிங்கிறது ஒரு நாட்டோட குடிமக்கள் அவங்க உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துல உற்பத்தி பண்ற இறுதிப் பொருட்கள், சேவைகளோட மொத்த மதிப்பு. இங்க குடிமக்கள்ங்கிறது தான் முக்கியம். இந்தியர்கள் இந்தியாவுக்குள்ள உற்பத்தி செஞ்சாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சாலும் சரி, அது ஜிஎன்பில வரும்.
அப்போ இது ரெண்டுக்கும் உள்ள தொடர்ப, அந்த உறவை எப்படி சொல்றது? ஒரு ஃபார்முலா மாதிரி ஏதாச்சும்?
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா G N P is equal to G D P plus N F I A.
N F I A?
N F I A அப்படிங்கிறது net factor income from abroad, அதாவது வெளிநாடுகள்ல இருந்து நம்ம நாட்டுக்கு வர்ற நிகர வருமானம். இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னா, வெளிநாட்டுல வேலை செய்யற இந்தியர்கள் இங்க அனுப்புற பணம், வெளிநாட்டுல இந்தியர்கள் செஞ்ச முதலீடுல இருந்து வர்ற லாபம், இதெல்லாம் கூட்டி, அதே மாதிரி இங்க இருக்கிற வெளிநாட்டுக்காரங்க அவங்க நாட்டுக்கு அனுப்புற பணத்தை கழிச்சா வர்றது தான் இந்த என்எஃப்ஐஏ. ஆக ஜிடிபிங்கிறது இடம் சம்பந்தப்பட்டது, லொகேஷன் பேஸ்ட். ஜிஎன்பிங்கிறது உரிமை, அதாவது குடியுரிமை சம்பந்தப்பட்டது.
ஓ, இது ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இந்த வரையறைகள்ல இறுதி பொருட்கள் அப்படின்னு சொல்றீங்களே, ஃபைனல் குட்ஸ், அது ஏன் இவ்ளோ அழுத்தமா சொல்றாங்க? இடைநிலை பொருட்கள் பத்தியும் குறிப்பிருக்கு.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜிடிபி கணக்கு போடும்போது நாம இறுதிப் பொருள்களோட மதிப்பை மட்டும்தான் எடுத்துக்கணும். இடைநிலை பொருட்கள், அதாவது இன்டர்மீடியட் குட்ஸோட மதிப்பை சேர்க்கக்கூடாது. இதுக்கு உங்க ஆதாரத்துல ஒரு நல்ல உதாரணம் இருக்கு பாருங்க. டீ தூள் உதாரணம். நீங்க கடையில டீ தூள் வாங்குறீங்க. அது வந்து ஒரு இடைநிலை பொருள் தான். ஏன்னா அதை அப்படியே நம்ம பயன்படுத்த மாட்டோம்.
ஆமால்ல, அத வச்சு டீ தானே போடுவோம்.
கரெக்ட். இப்ப அந்த டீ தூள் கூட பால், சீனி எல்லாம் சேர்த்து ஒரு கப் டீ தயார் பண்றீங்க. இப்ப அந்த டீ வந்து இறுதி பொருள். அதை நாம நேரடியா குடிக்கிறோம். ஜிடிபி கணக்கிடும்போது அந்த ஒரு கப் டீயோட மதிப்பை மட்டும்தான் சேர்க்கணும். டீ தூளோட மதிப்பை தனியா கூட்டி அப்புறம் டீயோட முழு மதிப்பையும் கூட்டினா என்ன ஆகும்?
ஓ, அப்ப டீ தூளோட மதிப்பு ரெண்டு தடவை கணக்குல வந்துரும் இல்லையா?
அதேதான், சரியா சொன்னீங்க. டீ தூளோட மதிப்பு அந்த டீயோட விலையில ஏற்கனவே இருக்கு. இப்படி ஒரே பொருளோட மதிப்பை ரெண்டு மூணு தடவை கணக்கு பண்றது தான் இரட்டை கணக்கீடு அல்லது டபுள் கவுண்டிங்னு சொல்றோம். இந்த தப்பை தவிர்க்கிறதுக்கு தான் இறுதி பொருளோட மதிப்பை மட்டும் ஜிடிபியில சேர்க்கிறோம். அதுக்குள்ளேயே அதுக்கு பயன்படுத்தின எல்லா இடைநிலை பொருட்களோட மதிப்பும் அடங்கிடும்.
இது ஒரு முக்கியமான நுணுக்கம்தான். சரி, இப்போ இந்த ஜிடிபியை எப்படி கணக்கிடுறாங்க? உங்க ஆதாரங்கள்ல G D P is equal to C plus I plus G plus X minus M னு ஒரு ஃபார்முலா மாதிரி கொடுத்திருக்காங்களே.
ஆமா, இது வந்து ஜிடிபியை கணக்கிடுறதுக்கு பல முறைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான முறை தான் செலவின முறை, Expenditure Method. அதோட ஃபார்முலா தான் இது. அதாவது ஒரு பொருளாதாரத்துல ஒரு வருஷத்துல செய்யப்படுற மொத்த செலவுகளையும் கூட்டினா ஜிடிபி கிடைச்சிடும் அப்படிங்கிறது தான் இந்த முறையோட அடிப்படை. அந்த ஃபார்முலால இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் ஒரு வகை செலவை குறிக்குது. சீனா கன்சம்ஷன், அதாவது நுகர்வோர் செலவு. நம்மள மாதிரி ஆளுங்க சாப்பாடு, துணி, சினிமான்னு பொருட்களுக்கும், கல்வி, மருத்துவம் மாதிரி சேவைகளுக்கும் பண்ற செலவு. இதுதான் பொதுவா ஜிடிபியில பெரிய பங்கு வகிக்கும்.
சரி, அப்புறம் ஐ?
ஐ வந்து இன்வெஸ்ட்மெண்ட், முதலீட்டு செலவு. இது வந்து பிசினஸ் பண்றவங்க புதுசா தொழிற்சாலை கட்டுறது, மெஷின் வாங்குறது, சாஃப்ட்வேர் வாங்குறது மாதிரி மூலதன பொருட்கள்ல பண்ற செலவு. புதுசா வீடு கட்டுறது கூட இதுல சேரும். இது எதிர்கால உற்பத்திக்கான செலவு.
ஓகே, ஜி வந்து கவர்மெண்டா?
ஆமா, ஜி வந்து கவர்மெண்ட் ஸ்பெண்டிங், அரசாங்க செலவு. அரசாங்கம் ரோடு போடுறது, ஸ்கூல் கட்டுறது, ராணுவத்துக்கு பண்ற செலவு, அரசு ஊழியர் சம்பளம், இது எல்லாமே இதுல வரும்.
அப்போ கடைசியா அந்த எக்ஸ் எம், அது என்ன?
அது வந்து நெட் எக்ஸ்போர்ட்ஸ், நிகர ஏற்றுமதி. எக்ஸ்னா எக்ஸ்போர்ட்ஸ், ஏற்றுமதி. நம்ம நாட்டு பொருட்களை வெளிநாட்டுக்கு விற்கிறது மூலமா வர்ற காசு. எம்னா இம்போர்ட்ஸ், இறக்குமதி. வெளிநாட்டு பொருட்களை நாம வாங்குறதுக்கு பண்ற செலவு. ஏற்றுமதி மதிப்பிலிருந்து இறக்குமதி மதிப்பு கழிச்சா வர்றது தான் இந்த எக்ஸ்எம். சில சமயம் இது பிளஸ்ல இருக்கலாம், சில சமயம் மைனஸ்ல கூட இருக்கலாம்.
அப்போ ஒரு நாட்டுல இருக்கிற நாம எல்லாரும், கம்பெனிங்க, அரசாங்கம், அப்புறம் இந்த ஏற்றுமதி இறக்குமதி, இது எல்லாத்தோட மொத்த செலவையும் கூட்டுனா அதுதான் அந்த நாட்டோட ஜிடிபியா?
சுருக்கமா அப்படி சொல்லலாம். இந்த செலவின முறை வந்து அந்த வருஷத்துல அந்த பொருளாதாரத்துல எவ்வளவு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி, அதாவது பொருளாதார நடவடிக்கைகள் நடந்திருக்குன்னு ஒரு பண மதிப்புல காட்டுது. இது இல்லாம உற்பத்தி முறை, வருமான முறைன்னு வேற முறைகளும் இருக்கு. ஆனா இது புரிஞ்சிக்க கொஞ்சம் சுலபமா இருக்கும்.
சரி, செலவின முறை புரிஞ்சுது. ஆனா ஒரு நாட்டோட நிலவரத்தை பார்க்க ஜிடிபி மட்டும் பார்த்தா போதுமா? ஏன்னா அந்த ஆதாரங்கள்லயே என்என்பி, என்டிபி அப்படின்னு சில வார்த்தைகள் வருதே, அதோட முக்கியத்துவம் என்ன? ஜிடிபி சொல்லாத எதை அது சொல்லுது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஜிடிபி ஒரு நல்ல ஆரம்பம் தான். ஆனா அது மட்டுமே முழு கதையும் சொல்லிடாது. அதனால தான் மத்த அளவீடுகளும் தேவைப்படுது. நீங்க சொன்ன மாதிரி என்என்பி, என்டிபி எல்லாம் ஜிடிபியோட சில குறைகளை சரி செய்யுது. முதல்ல என்டிபி பார்க்கலாம். நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், நிகர உள்நாட்டு உற்பத்தி. இது ஒன்றும் இல்ல, ஜிடிபில இருந்து தேய்மானத்தை கழிச்சிட்டா வர்றது.
தேய்மானம்னா மிஷின்லாம் தேஞ்சு போகுமே, அதுவா?
கரெக்ட். உற்பத்திக்கு பயன்படுத்துற மிஷின், பில்டிங் இதெல்லாம் நாளாக தேயும் இல்லையா? அதோட மதிப்பு குறையும். அதைத்தான் தேய்மானம்னு சொல்றோம். ஒரு மிஷின் பத்து வருஷம் ஓடும்னா ஒவ்வொரு வருஷமும் அதோட மதிப்புல ஒரு பங்கு குறைஞ்சதா கணக்கு பண்ணணும். ஜிடிபி இதையெல்லாம் பெருசா கண்டுக்காது. ஆனா என்டிபி இந்த தேய்மான மதிப்பை கழிச்சு காட்டுறதால ஒரு நாட்டோட உண்மையான நிகர உற்பத்தி எவ்வளோன்னு இன்னும் கொஞ்சம் சரியா சொல்லும்.
ஓ, அப்போ என்என்பியும் அதே மாதிரி தானா? ஜிஎன்பில இருந்து தேய்மானத்தை கழிக்கிறதா?
அதேதான். என்என்பி நெட் நேஷனல் ப்ராடக்ட், நிகர தேசிய உற்பத்திங்கிறது ஜிஎன்பில இருந்து தேய்மானத்தை கழிச்சு வர்றது. ஜிஎன்பி வந்து குடிமக்களோட மொத்த உற்பத்தி. அதுல இருந்து தேய்மானத்தை கழிக்கும்போது குடிமக்களோட நிகர உற்பத்தி என்னன்னு தெரியும். பல நேரம் இந்த என்என்பியை தான் ஒரு நாட்டோட தேசிய வருமானம், நேஷனல் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ என்டிபி, என்என்பி ரெண்டுமே தேய்மானத்தை கணக்குல எடுத்துக்கிறதால ஜிடிபி ஜிஎன்பியை விட கொஞ்சம் துல்லியமான அளவீடுகள்னு சொல்லலாமா?
ம் ஓரளவுக்கு அப்படி சொல்லலாம். உற்பத்தியில ஏற்படுற மூலதன இழப்ப அது காட்டுது. இது இல்லாம நீங்க கேட்ட மத்த அளவீடுகளும் இருக்கு. பிசிஐ, பெர் கேபிட்டா இன்கம், தலா வருமானம். இது நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. நாட்டோட மொத்த வருமானத்தை, பொதுவா என்என்பியை எடுத்துப்பாங்க, மொத்த மக்கள் தொகையால வகுத்தா வர்றது தான் தலா வருமானம்.
இது ஒரு ஆளுக்கு சராசரியா எவ்வளவு வருமானம் வருதுன்னு காட்டுமா?
ஆமா, சராசரியா. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இது வெறும் சராசரி தான். நாட்டுல அம்பானி மாதிரி பெரிய கோடீஸ்வரரும் இருப்பாங்க, ரொம்ப ஏழையானவங்களும் இருப்பாங்க. ரெண்டு பேர் வருமானத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்தா வர்ற சராசரி ரெண்டு பேரோட உண்மையான நிலையையும் காட்டாது இல்லையா?
ஆமாம்ல.
அதே மாதிரி தான் தலா வருமானம் அதிகமா இருந்தாலும் அந்த வருமானம் எல்லாருக்கும் சமமா போயிருக்கான்னு சொல்ல முடியாது. ஏற்றத்தாழ்வு அதிகமா இருக்கலாம்.
சரி, அடுத்து பிஐ டிஐ.
ஆமா, பிஐ, பர்சனல் இன்கம், தனிநபர் வருமானம். இது வந்து ஒரு வருஷத்துல நாட்டுல இருக்கிற எல்லா தனிநபர்கள், குடும்பங்கள் கைக்கு வர்ற மொத்த வருமானம். சம்பளம், வட்டி, வாடகை, லாபம், பென்ஷன், கவர்மெண்ட் உதவித்தொகை எல்லாம் இதுல சேரும். ஆனா இது வந்து அவங்க வரி கட்டுறதுக்கு முன்னாடி உள்ள மொத்த வருமானம்.
அப்போ டிஐ?
டிஐ, டிஸ்போசபிள் இன்கம், செலவிடக்கூடிய வருமானம். இதுதான் ஒருவேளை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நேரடியா சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். தனிநபர்கள் வருமான வரி மாதிரி நேரடி வரிகள் எல்லாம் கட்டினதுக்கு அப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணவோ சேமிக்கவோ கையில இருக்கிற பணம். D I equals to P I minus நேரடி வரிகள். இதுதான் மக்களோட உண்மையான வாங்கும் சக்தியை ஓரளவுக்கு காட்டும்.
அப்பா, இத்தனை விஷயம் இருக்கா இதுல? ஒவ்வொன்னும் பொருளாதாரத்தோட வேற வேற பக்கத்தை காட்டுது. இந்த தலா வருமானம் பத்தி பேசும்போது தாதாபாய் நௌரோஜி பத்தி ஒரு குறிப்பு இருந்துச்சு உங்க ஆதாரத்துல. அது சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, அது ஒரு முக்கியமான வரலாற்று விஷயம். தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவின் முதுபெரும் மனிதர்னு சொல்றோம்ல, அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தேழு அறுபத்தெட்டுலயே, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அவரோட Poverty and Un-British Rule in இந்தியாங்கிற புத்தகத்துல இந்தியாவோட தலா வருமானத்தை கணக்கு போட முயற்சி பண்ணிருக்காரு. அப்போ இருந்த டேட்டா மெத்தட் எல்லாம் வேற. ஆனாலும் பிரிட்டிஷ் ஆட்சியில இந்தியா எப்படி சுரண்டப்படுதுன்னு காட்டுறதுக்கு அவர் இதை செஞ்சது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி ஜிடிபிங்கிற கான்செப்டையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல கொண்டு வந்தவர் அமெரிக்க பொருளாதார நிபுணர் சைமன் குஸ்னெட்ஸ்ங்கிற தகவலும் உங்க ஆதாரத்துல இருக்கு. இந்த வரலாறெல்லாம் பார்க்கும்போது இந்த எண்கள்லாம் எப்படி உருவாச்சுன்னு புரியுது.
இப்ப கொஞ்சம் இந்தியாக்கு வருவோம். இந்த ஜிடிபி நம்பர்லாம் யார் கணக்கு போடுறா? சிஎஸ்ஓன்னு போட்டிருக்கே.
ஆமா, இந்தியாவுல முன்னாடி மத்திய புள்ளியியல் அலுவலகம், சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆர்கனைசேஷன், சிஎஸ்ஓன்னு இருந்துச்சு. அவங்க தான் இந்த முக்கிய பொருளாதார கணக்கீடுகளை செஞ்சாங்க. இப்போ சமீபத்துல இந்த சிஎஸ்ஓவையும் இன்னொன்னு National Sample Survey Office, N S S O, ரெண்டையும் ஒன்னா இணைச்சு தேசிய புள்ளியியல் அலுவலகம், நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸ், என்எஸ்ஓன்னு ஒரு அமைப்பை உருவாக்கிட்டாங்க. இந்த என்எஸ்ஓ தான் இப்போ ஜிடிபி, ஜிஎன்பி, தொழில் உற்பத்தி குறியீடு ஐஐபி, விலைவாசி குறியீடு சிபிஐ மாதிரி முக்கியமான டேட்டாவெல்லாம் குறிப்பிட்ட கால இடைவெளியில, காலாண்டுக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை கணக்கிட்டு வெளியிடுறாங்க.
சரி, பொருளாதாரத்தை மூணு முக்கிய துறையா பிரிக்கிறாங்க இல்லையா? விவசாயம், தொழில், அப்புறம் சேவைகள்னு. அத பத்தி ஆதாரத்துல இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, பொருளாதாரத்தோட கட்டமைப்பை புரிஞ்சுக்க இது உதவும். பொதுவா மூணா பிரிப்பாங்க. முதன்மை துறை, பிரைமரி செக்டார். இது நேரடியா இயற்கை வளங்களை பயன்படுத்துறது. விவசாயம், ஆடு மாடு வளர்க்கறது, காடு வளர்ப்பு, மீன் பிடிக்கிறது, சுரங்கத்திலிருந்து தாது எடுக்கிறது எல்லாம் இதுல வரும். நாம சிம்பிளா விவசாயத்துறைன்னு சொல்றோம்.
இரண்டாம் துறை செகண்டரி செக்டர். இது முதன்மை துறை பொருள்ல இருந்து புதுசா பொருள் தயாரிக்கிறது. மேனுஃபேக்சரிங், அதாவது தொழிற்சாலை உற்பத்தி, கட்டுமானம், வீடு பாலம் கட்டுறது, கரண்ட் உற்பத்தி, கேஸ், தண்ணி சப்ளை எல்லாம் இதுல அடங்கும். இதை நாம தொழில்துறை, இண்டஸ்ட்ரியல் செக்டர்னு சொல்றோம். மூன்றாம் துறை டெர்ஷியரி செக்டர். இது எந்த பொருளையும் உற்பத்தி செய்யாம சேவைகளை மட்டும் கொடுக்கிறது. Bus, rail, phone, internet, bank, insurance, கடைங்க, ஹோட்டல், டூரிசம், ரியல் எஸ்டேட், கல்வி, hospital, government office, police, I T company, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இது. இதை நாம பணிகள் துறை அல்லது சேவைத்துறை அப்படின்னு சொல்றோம்.
இந்தியாவுல இந்த துறைகளோட பங்களிப்பு காலப்போக்குல எப்படி மாறியிருக்கு? நீங்க கொடுத்த ஆதாரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வரைக்கும் டேபிள் இருக்கு. அத பார்த்தா அடேங்கப்பா, பெரிய மாற்றம் தெரியுதே. ஐம்பத்தோரு பர்சன்ட் விவசாய பங்களிப்பிலிருந்து இன்னைக்கு பதினேழு பர்சன்டா? நம்பவே முடியல.
ஆமா, இதுதான் இந்திய பொருளாதாரத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய முக்கியமான கட்டமைப்பு மாற்றம். நீங்க அந்த டேபிள பாத்தீங்கன்னா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்னுல சுதந்திரம் கிடைச்ச புதுசுல நாம் ஒரு விவசாய நாடு. அப்போ ஜிடிபில விவசாயத்துறையோட பங்கு ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட ஐம்பத்தொன்னு புள்ளி எட்டு ஒன்னு பர்சன்டேஜ். அதாவது நாட்டு வருமானத்துல பாதிக்கு மேல விவசாயம்தான். அப்போ சேவைத்துறை முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ், தொழில்துறை வெறும் பதினாலு புள்ளி ஒன்னாறு பர்சன்ட் தான். ஆனா பல வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழ். விவசாயத்தோட பங்கு மூணுல ஒரு பங்கா குறைஞ்சு வெறும் பதினேழு புள்ளி ஜீரோ ஒன்னு பர்சன்ட் ஆயிடுச்சு. ஆனா சேவைத்துறையோட பங்கு பயங்கரமா வளர்ந்து ஐம்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜுக்கு போயிடுச்சு. பாதிக்கு மேல வருமானம் இப்போ சேவைகள்ல இருந்து தான் வருது. தொழில்துறையோட பங்கு கொஞ்சம் ஏறி இறங்கி மொட்ட மொட்டம் அதே அளவுல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருபத்தொன்பது புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்டேஜ்ல இருக்கு.
அப்போ கடந்த ஒரு எழுபது வருஷத்துல இந்தியா வந்து விவசாயத்தை நம்பி இருந்த நிலைமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தொழில் வளர்ந்து இப்போ பெருமளவுக்கு சேவைகள் தான் முக்கியங்கிற பொருளாதாரமா மாறிடுச்சுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா அப்படி சொல்லலாம். இந்த டேட்டா அதை தான் காட்டுது. இது பொதுவா பல நாடுகள் வளரும்போது நடக்கிறது தான். முதல்ல விவசாயம், அப்புறம் தொழில், அப்புறம் சேவைகள்னு மாறும். இந்தியாவுல தொழில்துறை வளர்ச்சி நாம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் சேவைத்துறை வளர்ச்சி ரொம்ப வேகமா இருந்து பொருளாதாரத்தோட இன்ஜினா மாறிடுச்சு.
உங்க ஆதாரத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுக்கான ஜிவிஏ, அதாவது கிராஸ் வேல்யூ ஆடட் டேட்டாவும் அதே தான் சொல்லுது. விவசாயம் பதினஞ்சு புள்ளி எட்டு ஏழு சதவீதம், தொழில்கள் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு மூணு சதவீதம், பணிகள் ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு பூஜ்ஜியம் சதவீதம். ஜிவிஏங்கிறது ஒவ்வொரு துறையும் எவ்ளோ மதிப்பு கூட்டுதுன்னு காட்டுறது. அதுவும் ஜிடிபி கணக்குல ஒரு முக்கிய பகுதி.
இந்த நம்பர்ஸ், இந்த மாற்றங்கள் எல்லாம் கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஜிடிபி கூடுது, சேவைத்துறை வளருது, தலா வருமானம் ஏறுது. இதெல்லாம் நடந்தா நாடு உண்மையிலே நல்லா இருக்கு, மக்கள் எல்லாம் சந்தோஷமா வளமா இருக்காங்கன்னு நாம சொல்லிட முடியுமா?
இதுதான் இதுதான் முக்கியமான கேள்வி. இங்கதான் நாம பொருளாதார வளர்ச்சி எக்கனாமிக் குரோத்க்கும் பொருளாதார முன்னேற்றம் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்க்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். உங்க ஆதாரத்திலே இது அழகா சொல்லியிருக்காங்க. ஜிடிபி, ஜிஎன்பி, தலா வருமானம் மாதிரி எண்கள் எல்லாம் கூடுறது வந்து வளர்ச்சி. இது வந்து அளவு, குவான்டிடேட்டிவ் சம்பந்தப்பட்டது. பொருளாதாரம் பெருசாகுது, நிறைய பொருள் சேவை உற்பத்தி ஆகுதுன்னு இது காட்டுது.
ஆனா முன்னேற்றம்ங்கிறது வேறயா?
ஆமா, முன்னேற்றம்ங்கிறது வெறும் அளவு மட்டும் அல்ல, அது தரம், குவாலிட்டேட்டிவ் சம்பந்தப்பட்டது. மக்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, எல்லாருக்கும் நல்ல படிப்பு, நல்ல ஆரோக்கியம் கிடைக்குதா, பசி பட்டினி குறைஞ்சிருக்கா, சராசரி ஆயுள் கூடியிருக்கா, வருமானத்துல ஏற்றத்தாழ்வு குறைஞ்சிருக்கா, சுற்றுச்சூழல் நல்லா இருக்கா, இந்த மாதிரி பல கேள்விகள் முன்னேற்றத்தோட சம்பந்தப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபை சொல்ற ஹெச்டிஐ, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் மாதிரி குறியீடுகள் எல்லாம் வெறும் வருமானத்தை மட்டும் பார்க்காம கல்வி, ஆயுள் காலத்தையும் சேர்த்து முன்னேற்றத்தை அளக்க முயற்சி பண்ணுது.
அப்போ ஜிடிபி பயங்கரமா வளர்ற ஒரு நாட்டுல அதே சமயம் பயங்கர வறுமை, ஏற்றத்தாழ்வு, சுற்றுச்சூழல் நாசம் எல்லாம் கூட இருக்கலாம் இல்லையா? ஜிடிபி அதெல்லாம் காட்டாதா?
நிச்சயமா. ஜிடிபி ரொம்ப அதிகமா இருக்கலாம், ஆனா அந்த வருமானம் ஒரு சில பேர்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படலாம். தொழிற்சாலை வளர்ச்சின்னு சொல்லி ஆறுகள், காத்து எல்லாம் மாசுபடலாம், காடு அழியலாம். இது எல்லாம் ஜிடிபி காட்டாது. சைமன் குஸ்னெட்ஸ் இந்த ஜிடிபியை கண்டுபிடிச்சவரே சொல்லியிருக்காரு, ஒரு நாட்டோட நலனை ஜிடிபியை வச்சு மட்டும் சொல்லிட முடியாதுன்னு. அதனால ஜிடிபி ஒரு முக்கியமான கருவி, பொருளாதாரத்தோட அளவை, செயல்பாட்டை தெரிஞ்சுக்க உதவுது, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அது மட்டுமே ஒரு நாட்டோட முழு படத்தையும் காட்டாது. பொருளாதார வளர்ச்சிங்கிறது சமூக முன்னேற்றத்துக்கான ஒரு வழிதானே தவிர அதுவே முடிவாயிடக்கூடாது.
ஆஹா, இன்னைக்கு நாம ஜிடிபி, ஜிஎன்பினா என்ன, அது எப்படி அளக்குறாங்க, அந்த N N P, N D P, P C I, P I, D I மாதிரி மத்த அளவீடுகள் என்ன, தேய்மானம்னா என்னன்னு பல முக்கிய விஷயங்களை உங்க ஆதாரங்கள் வழியா பார்த்தோம். அந்த டீ உதாரணம் நல்லா புரிஞ்சுது.
ஆமா, அதே மாதிரி இந்திய பொருளாதாரம் எப்படி விவசாயத்திலிருந்து சேவைக்கு மாறி இருக்குங்கிற அந்த பெரிய மாற்றத்தையும் பார்த்தோம். முக்கியமா நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஜிடிபி ஒரு பயனுள்ள கருவிதான், ஆனா அது மட்டுமே மக்களின் உண்மையான நல்வாழ்வையோ வருமான பங்கீட்டையோ சுற்றுச்சூழலையோ சரியா காட்டாதுங்கிற அந்த எச்சரிக்கை தான்.
அப்போ இந்த கலந்துரையாடலோட கடைசியில நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆமா, ஒரு நாட்டோட உண்மையான முன்னேற்றத்தை அளக்கிறதுக்கு இந்த ஜிடிபி மாதிரி எண்களை தாண்டி நாம எதையெல்லாம் யோசிக்கணும்? வருமானம் முக்கியம்தான், ஆனா அதை தாண்டி மக்களோட கல்வி, ஆரோக்கியம், சுற்றுச்சூழல், சமூக நீதி, ஏன் அவங்களுடைய மகிழ்ச்சி, இதுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? வெறும் பொருளாதார வளர்ச்சியை மட்டும் பார்க்காம உண்மையான, நீடிச்ச, எல்லாரையும் உள்ளடக்கின முன்னேற்றத்தை அடைய ஒரு சமூகம் எதுல கவனம் செலுத்தணும்? இத பத்தி நீங்களும் நானும் நம்ம கொள்கை வகுக்கிறவங்களும் தொடர்ந்து யோசிக்கணும்.